மனிதனாகப்பட்டவன், மனிதனாக பிறந்தவன் உலகத்தில் கட்டுப்படுத்த முடியாத எல்லா விஷயத்தையும் கட்டுப்படுத்துவான். பிரம்மாண்டமான விமானம் இருக்கட்டும், எத்தனை கிலோகிராம் டொன்னை ஏற்றிட்டு போகுது நடு வானத்தில், அந்த விமானத்தை கட்டுப்படுத்துகிறான். ஒரு சில நேரம் கட்டுப்பாட்டை மீறி சில அசம்பாவிதங்கள் நடக்கிறது, அது வேறு விஷயம். ஆனால் கட்டுப்படுத்துகிறான். எந்த இடத்துல டேக் ஆஃப் பண்ணணுமோ அந்த இடத்துல டேக் ஆஃப் பண்ணுவான், எந்த இடத்துல லேண்ட் பண்ணணுமோ அந்த இடத்துல லேண்ட் ஆகும். எவ்வளோ பெரிய விஷயங்களை செய்கிறான் மனிதனாக பிறந்தவன். கடலில் மிதக்கக்கூடிய கப்பல் எடுத்து பாருங்கள், எவ்வளோ பிரமாண்டமான கப்பல்கள், விமானத்தையே ஏற்றக்கூடிய அளவுக்கு உண்டான கப்பல்கள் கூட இருக்கின்றது. அந்த கப்பலையும் சாதாரணமாக கட்டுப்படுத்துகிறான் மனிதன். வாகனங்களாக இருக்கட்டும், ஏன் காட்டில் வசிக்கக்கூடிய விலங்குகளாக இருக்கட்டும், இதெல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிறான். வாழ்க்கையில் சந்தோஷத்தை ஏற்படுத்தினா மிகப்பெரிய ஒரு தியாகத்தை நீ செய்ய வேண்டியது இருக்குது. அதை செய்வியா? முதல்ல செய்கிறேன்டா சொல்லு. இந்த பெண் சொல்ல நீங்கள் எதை வேணான்னு சொல்லுங்கள், ஏன்னா என் வாழ்க்கை முக்கியம். பத்து வருஷம் காதலிச்சிருப்பாங்க, பதினஞ்சு வருஷம் காதலிச்சிருப்பாங்க, திருமணம் முடிச்சு ஒரு நாள் கூட உண்மையான முறையில் நேசிக்க முடியாமல் எத்தனையோ பேர் திணறாங்க இன்றைக்கு. ஒரு மனைவியை தங்கத்தால் குளிப்பாட்டுங்க, சந்தோஷம் வராது. ஆனால் நான் மனை வஃபாத்தாகிறது, ம நான் மரணிக்கிறது என்னுடைய மனைவியுடைய மடி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Welcome to S R M media. குடும்ப வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை, எந்த அளவுக்குன்னு சொன்னால் தவிர்க்க இயலாத பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, விட்டு விலகவும் இயலாது, தொடர்ச்சியாக வாழவும் இயலாது, விட்டு விலகவும் முடியாது, தொடர்ச்சியாக வாழவும் இயலாது. இந்த நிலைமைக்கு மத்தியில் நீங்கள் தவிச்சிட்டு இருக்கிறீங்களா? நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். என்னென்னா, திருமணம் ரெண்டு நோக்கத்தில் நடக்கும். இந்த சம்பவத்தை நான் அப்படியே சொல்லிட்டு போகிறேன், இந்த விஷயத்தை சொல்லிட்டு போகிறேன். இந்த முக்கியமான ஒரு கதை ஒன்று இருக்குது. இந்த கதை எங்களோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். உலகத்தில் கட்டுப்படுத்த முடியாத ஒன்றையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சாமான் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி நாங்கள் சொல்ல போகிறோம் உங்களுக்கு. என்னென்னா, திருமணம் ரெண்டு நோக்கத்தில் நடக்கும். ஒன்று, உண்மையான முறையில் இறைவன் திருமணத்தை எந்த நோக்கத்துக்கு கடமையாக்கி இருக்கிறானோ அந்த நோக்கத்துக்கு அந்த நோக்கத்தின் பேரில் திருமணம் செய்கிறது. ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஏனைய உலகளாவிய ரீதியில் உலகளாவிய ரீதி லாபங்களுக்காக திருமணம் என்ற பெயரில் திருமணம் செய்கிறது. இந்த ரெண்டாவது சொன்ன ரெண்டாவது பிரிவினர் இருக்கிறாங்க தானே, இந்த பிரிவினருக்கு இந்த விஷயம் வந்து வேக் அவுட் ஆகாது.
இந்த ரெண்டாவது பிரிவு உள்ளவங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் இது, இந்த இந்த விஷயம் சாத்தியப்படாது. அவங்க கேட்குறதுல எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. ஆனால் உண்மையான முறையில் திருமணம் செஞ்சு வாழ்க்கையில் யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். என்னென்னா, திருமணம் செஞ்சது நல்ல நோக்கத்தில், கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுப்போட, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போட பாசத்தோட வாழணும். ஆனால் விஷயம் நடக்கலை அப்படி சொல்லி உங்களோட வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால் இந்த இதை விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை யோசிச்சு பாருங்கள். என்னென்னா, மனுஷனாக பட்டவன் இருக்கிறான் தானே, மனிதனாக பட்டவன், மனிதனாக பிறந்தவன் உலகத்தில் கட்டுப்படுத்த முடியாத எல்லா விஷயத்தையும் கட்டுப்படுத்துவான். பிரம்மாண்டமான விமானம் இருக்கட்டும், எத்தனை கிலோகிராம் டொன்னை ஏற்றிட்டு போகுது நடு வானத்தில், அந்த விமானத்தை கட்டுப்படுத்துகிறான். ஒரு சில நேரம் கட்டுப்பாட்டை மீறி சில அசம்பாவிதங்கள் நடக்கிறது, அது வேறு விஷயம். ஆனால் கட்டுப்படுத்துகிறான். எந்த இடத்துல டேக் ஆஃப் பண்ணணுமோ அந்த இடத்துல டேக் ஆஃப் பண்ணுவான், எந்த இடத்துல லேண்ட் பண்ணணுமோ அந்த இடத்துல லேண்ட் ஆகும். இவ்வளோ பெரிய விஷயங்களை செய்கிறான் மனிதனாக பிறந்தவன். கடலில் மிதக்கக்கூடிய கப்பல் எடுத்து பாருங்கள், எவ்வளோ பிரமாண்டமான கப்பல்கள், விமானத்தையே ஏற்றக்கூடிய அளவுக்கு உண்டான கப்பல்கள் கூட இருக்கின்றது. அந்த கப்பலையும் சாதாரணமாக கட்டுப்படுத்துகிறான் மனிதன். வாகனங்களாக இருக்கட்டும், ஏன் காட்டில் வசிக்கக்கூடிய விலங்குகளாக இருக்கட்டும், இதெல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிறான். உதாரணமாக இலங்கை போன்ற நாடுகளில் பெரகரன்னு சொல்லுவோம். பெரகர் அந்த விழாவில், திருவிழாவில் என்ன செய்வாங்க, யானைகளை கொண்டு வருவாங்க. விலங்குகள்லேயே ஆக பெரிய பயங்கரமான பெரிய மிருகம் இருக்கும்னு சொன்னால் அது யானை. அந்த யானை என்ன செய்வாங்க, கட்டுப்படுத்துவாங்க. அந்த யானையை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்களை வச்சு பாகன்னு சொல்லுவாங்க. இவங்களை வச்சு என்ன செய்வாங்க, கட்டுப்படுத்துவாங்க. அப்போ மனிதனாக பிறந்தவனுக்கு யானையும் கூட கட்டுப்படுது. ஆனால் சிலருக்கு மனைவி கட்டுப்படுறா இல்லை, சிலருக்கு கணவன் கட்டுப்படுறார் இல்லை. அதாவது மனைவியாக பிறந்தவளுக்கு கணவன் கட்டுப்படுறார் இல்லை, கணவன் கணவனால் சந்தோஷம் இல்லை, கணவனாக பிறந்தவருக்கு மனைவியால் சந்தோஷம் இல்லை. ஆனால் திருமணம் முடித்த நோக்கம் நல்ல நோக்கம். இப்போ வாங்க உண்மையான சம்பவத்துக்குள்ளே போகலாம். என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒரு இதே மாதிரி ஒரு பெண் உண்மையான நோக்கத்தில் நல்ல நோக்கத்தில் திருமணம் செஞ்ச ஒரு பெண், எந்த உலகளாவிய ரீதியில் நோக்கம் இல்லாமல் நல்ல நோக்கத்தோடு திருமணம் செஞ்ச ஒரு பெண், இவட வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை. கணவன் நல்ல மனிதர், ஆனால் சந்தோஷம் வாழ்றாரு இல்லை, தொட்டதெல்லாம் சண்டை பிடிக்கிறாரு, கஷ்டப்படுத்துகிறாரு, மனசு மனசை கவலைப்படுத்துற கா காயப்படுத்தக்கூடிய விஷயங்களை பாவிக்கிறாரு.
ஆனால் அந்த பெண்ணுக்கு சரியான கவலை. அந்த கணவனும் நல்ல நோக்கத்தை தான் திருமணம் செஞ்சுக்கிறார், ரெண்டு பேரும் நோக்கமும் நல்ல. ஆனால் அந்த நோக்கத்துக்கு ஏற்ற பிரதிபலன் என்ன செய்யலை, வாழ்க்கையில் கிடைக்கல. ஆனால் இப்போ என்ன செய்யணும்? வாழணும். விட்டுட்டு போயிடாதே. ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிருக்கு உயிராக நேசிச்சிருக்கிறாங்க, நேசிக்க மனசால நேசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை நடைமுறைப்படுத்தப்படுதில்லை. இப்போ அந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த பெ இந்த பெண்ணுடைய குடும்பத்துக்கு சொந்தமான, இந்த இந்த பெண்ணுக்கு சொந்தமான, இந்த பெண்ணுடைய சமூகத்துக்கு சொந்தமான ஒரு மதஸ்தலத்துக்கு போகிறாங்க. போய் அங்கே இருக்கக்கூடிய மதகுரு கிட்ட என்ன சொல்கிறா சொல்கிறாங்க இந்த விஷயத்தை. இப்படித்தான் என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வ வரணும், குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படணும், இதுக்கு நீங்கள் ஏதாவது ஆலோசனை சொல்லுங்கள், வழியை காட்டுங்க, ஏன்னா நான் கடைசி வரைக்கும் சந்தோஷம் வாழணும். இந்த மத குரு என்ன செய்கிறாரு, அப்படியா சரி, உன் வாழ்க்கையில் உன் வாழ்க்கையை பொறுத்த வகையில் அவர் என்னமோ அந்த தியானம் செஞ்சு பார்க்குற மாதிரி பார்க்குறாரு, சும்மா பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்கிறார், உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருந்தால் மிகப்பெரிய ஒரு தியாகத்தை நீ செய்ய வேண்டியது இருக்குது, அது செய்வியா? முதல்ல செய்கிறேன்னா சொல்லு. இந்த பெண் சொல்ல, நீங்கள் எதை வேணாலும் சொல்லுங்கள், ஏன்னா என் வாழ்க்கை முக்கியம். இன்றைக்கி வாழ்கிறதுக்காக தான் மனுஷன் இவ்வளோ கஷ்டப்படுறான். குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் வாழ்கிறதுக்காக என்னென்னலாம் செய்யணுமோ ஆனால் அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறான். ஆனால் எந்த விஷயத்தை செய்யணுமோ அந்த விஷயத்தை செய்யலை. ஒரு மனைவியை தங்கத்தால் குளிப்பாட்டுங்க, சந்தோஷம் வராது. அது ஒரு கணவனுக்கு என்னெல்லாம் செஞ்சு கொடுங்க, சந்தோஷம் ஒன்றே ஒன்றை தவிர. இந்த விஷயத்தை நான் கடைசியில் தான் சொல்லுவேன். அப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த விஷயத்தை நீ என்ன செய்யணும், செஞ்சால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் வரும். ஆனால் என்னன்னு சொன்னால், காட்டில் விலங்குகளிலே பிரமாண்டமான விலங்கு யானை. இந்த யானையுடைய முடி அல்லது சிங்கத்தினுடைய முடியை கொண்டு வா. அதை கொண்டு வந்ததுக்கு போகிற மற்ற சாமான்களை சொல்கிறேன், அதையும் கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்யணும், ஒரு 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 வழிபாடு, ஒரு பூஜை செய்யணும். அதுக்கு பிறகு தான் அவன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொண்டு வரையிலும். ஏன்னா அவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கண்டம் இருக்குது, இந்த கண்டத்தை இல்லாமாக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மதகுரு என்ன சொல்கிறாரு, இந்த பெண் இடத்துல சொல்கிறாங்க. இந்த பெண் அதிர்ந்து போகிறா. நானே ஒரு சாதாரண பெண்மணி, நான் என் வாழ்க்கையில் பிரச்சனைன்னு சொல்லி சொல்லி வந்தால் நீங்கள் சாகக்கூடிய வழியை சொல்கிறீங்களே. காட்டில் போய் யானை, அது யானைக்கு முன்னால் போய் முடி எடுக்கிறதா, அல்லது சிங்கத்துக்கு முன்னால் போய் முடி எடுக்கிறதா, அது பார்த்துட்டா இருக்கும், அடுத்த நிமிஷம் என்னை அடித்து சாப்பிட்ருமே. இந்த மதகுரு சொல்ல நீ எதுவும் பேசக்கூடாது, எனக்கு விளங்குது. ஆனால் உன் வாழ்க்கையிலே கூடிய இந்த கண்டத்தை இல்லாமல் ஆக்கணுமா என்னன்னு சொன்னால் இந்த ரெண்டில் ஒன்று வேணும். இந்த பெண் யோசிக்கிறா, சரி இப்படியே கஷ்டப்பட்டுட்டு வாழ்கிறதுக்கு முயற்சி செய்வோம். முயற்சி செய்யக்கூடிய நேரத்தில் அந்த முயற்சி பயனளிக்குமா இருந்தேன்னு சொன்னால் நான் கடைசி வரைக்கும் வாழுவோம். அல்லது அந்த மிருகங்களுக்கு இரையாகுவது தான் விதியாக இருந்தேன்னு சொன்னால் என்ன செய்ய, முயற்சியை தான் பார்ப்போமேன்னு சொல்லி அந்த பெண் என்ன செய்கிறா, அந்த துணிச்சலாக அந்த சவாலை ஏற்றுக்கொள்கிறான். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த பெண் காட்டுக்கு போகிற முதலாவது அன்று சிங்கத்துடைய கர்ஜனை சத்தனம் கேட்குது.
இந்த பெண்ணுக்கு உடனே நடுக்கம் ஏற்படுது. என்ன தெரிந்தா எவ்வளோ தைரியமாக துணி துணிச்சலாக இறங்கி வந்தேன்னு சொன்னாலும் நேருக்கு நேரம் முகம் கொடுக்குற நேரத்தை எப்படி இருக்கும்? சிங்கம் நேருக்கு நேரம் பார்க்குது, அகோரமாக பார்க்குது. இந்த பெண்ணுடைய இந்த பெண்ணை இரையாக்கக்கூடிய முயற்சியில் அது இருக்குது. ஆனால் இந்த பெண் வந்திக்கக்கூடிய நோக்கம் வேறு, முடியை கழட்டி எடுக்கணும் அதில் மேனியிலிருந்து. எப்படியோ முதலாவது நாள் புத்திசாலித்தனமாக தப்பிச்சு வந்துடுறா. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் இப்படியே தொடர்ச்சியாக போயிட்டே இருக்குது. போயிட்டு இருக்கக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொன்னால், கடைசியாக அந்த சிங்கம் இந்த பெண் ஒன்றும் செய்யலை, முடியை கொடுக்குது. ஆச்சரியமான விஷயம். முடிய மேனியை தடாவி அதுக்கு விளங்காமல் ஒரு முடியை கலட்டிட்டு வரும் வரைக்கும் அதை பேசாமிக்குது. இப்போ யானையை சந்திக்கலைன்னா இது சரி ஒன்று தானே கேட்டார். சரி, சிங்கத்துடைய முடியை கொண்டு வந்து கொடுத்தாச்சு மதகுருக்கிட்ட. மதகுரு சொல்கிறாரு, இதை வீசிடுங்க, தேவையில்லை. இந்த பெண்ணுக்கு ஆத்திரம் வருது. டேய் விளையாடுறீங்களா நீங்கள் என்னோட இந்த மரத்துலேருந்து விழுந்தவனை மாடு குத்துறேன்னு சொல்கிற மாதிரி விளையாடுறீங்களா? நான் என்ன குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைன்னு சொல்லி வரக்கூடிய நேரத்தில் உங்கள்கிட்ட வந்தேன், நீங்கள் ஆக பெரிய சவாலை கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது? கஷ்டப்பட்டு ஏதோ அந்த சவால்லையும் ஜெயிச்சிட்டேன் நான். இப்போ நீங்கள் இவ்வளோ தியாகத்துக்கு வந்து இவ்வளோ சவால்களுக்கு மத்தியில் கொண்டு வந்து அந்த முடியை வீச சொல்கிறீங்க. அவர் சார், இது வீச அதில் தான் மந்திரம் இருக்குது, நான் சொல்கிறேன். அதுக்கு போகிறோம் வீசினான். அதுக்கு பிறகு அந்த மதகுரு சொல்கிறாரு, இங்கே பாரு, காட்டில் வசிக்கக்கூடிய சிங்கம் உண்டா நீ காட்டின அன்பால் அப்படி என்ன செஞ்சிச்சு, சாந்தமாயிடுச்சு. ஆனால் அதுக்கு அதுக்கு அஞ்சறிவு, பகுத்தறிவு இல்லை. அதுக்கு நீ எந்த நோக்கத்தை வாரான்னு சொல்லி அதுக்கு தெரியாது. அதுக்கு வேணும் சாப்பாடு. ஆனால் இப்படியாக இருந்தும் கூட அது பாவம் புண்ணியம்னு பார்க்காது. அதில் வயிறு நிறைஞ்சதுக்கு பிறகு தான் அது பார்க்கும். அது மனுஷனாக பிறந்தவனை என்ன செய்யும், விட்டு வைக்காது. மனிதனுடைய மாமிசம் அவ்வளோ ருசியாக இருக்கும் அந்த விலங்குகளுக்கு. இப்படி இருந்தும் கூட உயிரை பணையம் வச்சு நீ என்ன செஞ்சாய், சிங்கத்தை எதிர்கொண்டு அன்பால் எந்த போஸ்டும் பண்ணலை. இன்னும் ஒரு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அந்த சிங்கத்தை இந்த ஆரம்பத்தை சொல்ல மறந்துட்டேன். எந்த காரணம் கொண்டும் கொல்ல முடியாது. நீ எதிர்கொள்ளக்கூடிய சிங்கத்தை யானை என்ன செய்ய முடியாது, கொல்ல முடியாது. கொல்லாமல் அது உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த முடியை எடுத்துகிட்டு வரணும். இல்லாட்டி நீங்கள் என்ன செய்யுங்க, துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் சூட் பண்ணிவிட்டு அதை சாவடிச்சு போட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த முடி எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி ஆல்ரெடி நேரத்தோட அவர் என்ன செஞ்சார், இதை சொல்லக்கூடிய நேரத்தில் நிபந்தனை போட்டுட்டார். அப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், நீ உயிரோடு இருக்கக்கூடிய சிங்கத்தில் அதை அறியாமல் நீ என்ன செஞ்சிட்டாய், முடி எடுத்துகிட்டு வந்தாய். அன்பை காட்டி அதை என்ன செஞ்சிட்டாய், கட்டுப்படுத்திட்டாய்.
ஆனால் அதே பெண்ணாக உனக்கு உன்னை கணவனை கட்டுப்படுத்த முடியலை, உனக்கு கணவன் உனக்கு தேவைக்கு மாதிரி உன்னால் மாற்ற முடியலை, உனக்கு குடும்ப வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி உன்னால் மாற்ற முடியலை. இப்போ பார்த்துக்கோ, தோல்வி எங்கே இருக்கின்றதை பார்த்துக்கோன்னு சொன்னார். இப்போ தான் அந்த பெண்ணுடைய உண்மையான தோல்வி விளங்குது. இதில் என்ன விளங்குதுன்னு சொன்ன சம்பவத்தில் நான் சொன்னேனே, அன் உண்மையான நோக்கத்தை திருமணம் செய்யக்கூடியவங்க அன்பை தான் எதிர்பார்ப்பாங்க, வேறு எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க வாழ்க்கையில். அன்பு, பாசம், இதைத்தான் எதிர்பார்ப்பாங்க. ஒரு மனைவியாக நினச்சா கணவனை கணவனை அன்பால் எப்படி மாற்றிடலாம். உண்மையான நோக்கத்தை திருமணம் செய்யக்கூடிய எந்த கணவனையும், எப்படியாப்பட்ட தரத்தில் கூடிய கணவனையும் அவ அவளால் மாற்ற முடியும். உண்மையான நோக்கத்தை திருமணம் செஞ்ச எந்த பெண்ணையும் மாற்ற முடியும். மாற்றி காட்டிருக்கிறாங்க எத்தனை பேர். ஆனால் ஏன் ரெண்டாவது ஆப்ஷனுக்கு வேலை செய்யாதுன்னு சொன்னேன்னு சொன்னால், அவங்க எப்படி அன்பு காட்ட மாட்டாங்களே, அவங்களோட நோக்கம் வேறு. அவங்க அன்பு காட்டுற மாதிரி நடித்தாலும் அவங்களோட உள்ளுக்குள் வர நோக்கம் வேறு. ஏன்னு சொன்னால் உலகளாவிய ரீதியில் லாபங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த நோக்கம் வேறு இருக்கும். அந்த நோ நோக்கம் உள்ளவர்களுக்கு இந்த அன்பு காட்டி என்ன செய்யலாது, அன்பு காட்ட முடியாது. நடிக்க முடியுமே தவிர நடிப்பால் வந்து என்ன செய்யலாது, சாதிக்க முடியாது. அன்புன்னு சொல்கிறது அது ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி. உள்ளத்தால் உண்மையான முறை நேசிக்கக்கூடியது வெளியில் பிரதிபலிக்கும். ஆனால் எவ்வளோ தான் நடிச்சேன்னு சொன்னாலும் பிரதிபலிப்பு ஒரு கட்டத்தில் அது வெளிப்பற்றும். இது நடிப்பு சொல்லி என்ன செய்யும், வெளிப்பற்றும். அதனால தான் நான் ரெண்டாவது ரெண்டாவது கல்ட்டில் உள்ளவங்களுக்கு இந்த விஷயத்தை கேட்க வானம்னு சொன்னது காரணமாக தான். ஏன்னா அல்லாஹும் அதை என்ன செய்ய மாட்டான், அதை அதுக்குண்டான அந்த சந்தோஷத்தை ஏற்படுத்த மாட்டான். ஏன்னா அல்லாஹ் தாலா குர்ஆன்லையும் கூட சொல்றான், அதாவது அத்தாட்சி. ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்கிறாங்க, திருமணம் செஞ்சு அன்பு அன்பு பாசம் இருக்கிறாங்க, இது ஒரு அத்தாட்சி. என்னடா இது ஒரு அத்தாட்சின்னு சொல்கிறான். இன்றைக்கு காதல்ன்ற பேரில் எதுனோ பேரில் நாங்கள் நேசிச்சுட்டு திரிஞ்சிட்டு இருக்கிறாங்களே, அப்போ இதை பற்றி அல்லாஹ் அத்தாட்சி அவனை குதிரத்துலேருந்து முன் அவனோட வல்லமையிலிருந்து முன்னு ஏன் சொல்கிறான் என்று பார்த்தீங்கன்னா, திருமணம் அல்லாத தகாத உறவுகளால் வரக்கூடிய அன்பு அது வேலை இல்லை, அது ஷைத்தான் மூலமாக ஏற்படுத்தப்படக்கூடிய அன்பு. அது திருமணம்னு சொல்லி ஒரு தூய நோக்கத்துக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அந்த அன்பு எடுபட்டுரும். பத்து வருஷம் காதலிச்சிருப்பாங்க, பதினஞ்சு வருஷம் காதலிச்சிருப்பாங்க, திருமணம் முடிச்சு ஒரு நாள் கூட உண்மையான முறையில் நேசிக்க முடியாமல் எத்தனையோ பேர் திணறாங்க இன்றைக்கு. இது வந்து என்ன செய்யலாது, ஷைத்தான் மூலமாக போடக்கூடிய அன்பு. இது வந்து இஸ்லாத்துக்கும் அல்ல அல்லாஹ்வுடைய நாட்டத்துக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் உண்மையான நோக்கத்தை திருமணம் செய்யக்கூடியவங்க, எங்கேயோ வளர்ந்த ஒரு பொம்பளை புள்ள, எங்கேயோ வளர்ந்த ஒரு கணவன், ஏதோ என்ன ரெண்டு சூழலில் ரெண்டு பேரும் வளர்ந்துருக்கிறாங்க, ஒன்று சேர்றாங்க, சந்தோஷம் வருது, மக அன்பு வருது, நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லைன்னு சொல்லி அன்பு வருது. இந்த அன்பு வந்து அல்லாஹ்வோட அத்தாட்சி. இதுதான் அந்த மதகுரு என்ன செய்கிறாரு, இதே இதுக்கு உதாரணமாக தான் அவரும் சொல்கிறாரு.
நீங்கள் காட்டிலேக்கூடிய சிங்கத்தொன்னால மயக்கேன்னு அன்பால் கட்டுப்படுத்தி நீ அதில் அதை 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 உன்னோட விஷயத்தை நீ சாதிச்சாய். ஏன் உன்னோட கணவனை நீ அன்பால் என்ன செய்யக்கூடாது, திருத்தக்கூடாது, உன்னோட கணவன் அன்பால் மாற்றக்கூடாது என்று சொல்லி அந்த பெண்ணுடைய தவறு என்ன செஞ்சா அந்த மதகுரு என்ன செய்கிறாரு, சொல்லி தாராரு. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வகையில் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதெல்லாத்தையும் சொல்லிட்டு தான் சொல்லி சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. உலகத்தில் நீங்கள் யோசிங்க, ஆக சிறந்த இடம் எதுன்னு சொன்னால் மஸ்ஜித் நபவி, மஸ்ஜிதுல் ஹரம், இது இதுதான் ஆக சிறந்த இடங்கள். அதுலேயும் ஆக சிறந்த நேரம் எதுன்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால் அது அல்லாஹ்வும் சுஜூத் செய்யக்கூடிய நேரம். நாங்கள் சிறந்த பணிஞ்சு பூமியில் தலையை வச்சு நாங்கள் ரப்புக்கு முன்னால் பணிஞ்சு நிற்கிறோம் தானே, சுஜூதில் இருக்கிறோம் தானே, இதுதான் ஆக சிறந்த நேரம். ஆனால் இந்த சிறந்த நேரத்தில் இந்த சிறந்த நேரத்தை என்ன செய்யலை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயன்படுத்தலை வஃபாத்தில். அதாவது உலகத்துக்கே அருட்கொடையாக வந்த நபி கூட தன்னை மனைவியிட மடியிலேயே வஃபாத்தாகி காட்டினாங்க. இந்த அன்பை பிரதிபலித்து காட்டினாங்க, உலகத்துக்கு சொன்னாங்க, நான் நபியாக இருக்கலும் எனக்கு அல்லாஹ்வுக்கு நேரடி தொடர்பு இருக்கலும், ஆனால் நான் மனை வஃபாத்தாகிறது, ம நான் மரணிக்கிறது என்னுடைய மனைவியுடைய மடியில். நபி அவங்க சரியாக இருந்தேன்னு சொன்னால் மஸ்ஜித் நபவியில் சுஜூத்தில் மரணிச்சிருக்கணும், தொழுகைக்கூடிய நேரத்தில் மரணிச்சிருக்கணும். ஆனால் மனைவியுடைய மடியில் ம மரணிச்சு காட்டினாங்க. இது உலகத்துக்கு எத்தனையோ விதமான பாடங்கள் எடுத்து காட்டுது. அதனால் அன்பை என்ன செய்யுங்க, வாழ்க்கையில் கொண்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக சந்தோஷம் ஏற்படும். உண்மையான நோக்கத்தில் திருமணம் செஞ்சிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக சந்தோஷம் ஏற்படும். ஆனால் கொஞ்சம் காலம் தேவைப்படும். ஒரு மனைவியை இருந்த வாக்கில் மாற்ற முடியாது, ஒரு கணவனை இருந்தெடுப்பில் மாற்ற முடியாது. அன்பால் கொஞ்சம் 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 கொஞ்சமாக மாற்றி முழுமைத்துவப்படுத்தி உங்களோட வாழ்க்கையில், உங்களோட குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு போங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். இது மாதிரி விஷயங்களை நீங்கள் அறிஞ்சிக்கொள்ள விரும்பினேன்னு சொன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்க நம்ம இதை கேட்டு ஏதோ ஒரு அவங்களோட வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.